Samugam நேயர்களுக்கு வணக்கம். புதிய அரசியல் அமைப்பு குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையினுடைய புலனாய்வு சேவைக்கு புதிய பணிப்பாளர் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் இந்தியாவுக்கு ஒரு வாக்குறுதி வழங்கப்பட்டிருக்கிறது. லஞ்ச ஊழல் தொடர்பாக அதிரடி நடவடிக்கையை அரசாங்கம் ஆரம்பித்திருக்கிறது. அந்த அடிப்படையில் லஞ்சம் பெற்ற மோட்டார் போக்குவரத்து திணைக்கள உயர் அதிகாரி ஒருவருக்கு தற்பொழுது நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. இவை குறித்து விரிவாக இந்த செய்தி தொகுப்பிலே பார்க்கலாம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று வெள்ளவத்தை அமரபுர பீடத்திற்கு சென்று இலங்கை அமரபுர பீடத்தின் பதில் மகாநாயக்க தேரர் வணக்கத்துக்குரிய கரகொட உயன்கொட மைத்திரிமூர்த்தி தேரரை சந்தித்து ஆசி பெற்றுக் கொண்டிருக்கின்றார். இதன் போது இலங்கையின் அரசியல் அமைப்பு மாற்றம் குறித்தான ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அமரபுர பீடத்தின் செயலாளரும் இதன் போது கலந்து கொண்டிருந்ததோடு அவர்களால் செட் பிரித் பாராயணம் செய்யப்பட்டு ஜனாதிபதிக்கு ஆசி வழங்கப்பட்டது. அதனை அடுத்து ஜனாதிபதி தற்போதைய அரசியல் மற்றும் பொருளாதார நிலைமைகளை எடுத்து கூறும் விதமாக மகா சங்கத்தினருடன் சிறிது நேரம் கலந்துரையாடியிருந்தார். அதன்போது நாட்டின் வளங்களை கொண்டு உச்சகட்ட பலன்களை அடைந்து வலுவான நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் என வலியுறுத்திய மகாநாயக்க தேரர்கள் அதனால் இலங்கை உலகின் சுயாதீன நாடாக எழுந்து நிற்க முடியும் என்று தெரிவித்திருந்தார்கள். பாராளுமன்ற தேர்தல் ஒன்று அறிவிக்கப்பட்டிருக்கும் தருணத்தில் அரசியல் ரீதியான அமைதி காலம் நிலவுவதாக சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி செய்ய வேண்டியுள்ள பல்வேறு பணிகளை தேர்தலில் கிடைக்கும் முழுமையான பாராளுமன்ற அதிகாரத்தை கொண்டு துரிதமாக செயற்படுத்த எதிர்பார்த்திருப்பதாகவும் தெரிவித்தார். இந்த முறை தேர்தலின் போது எவ்வித வன்முறைகளுக்கும் கலவர நிலைமைகளுக்கும் இடமளிக்காமல் ஜனாதிபதி தலைமையிலான குழுவினர் எடுத்துக்காட்டாக செயலாற்றியமைக்கு மகா சங்கத்தினர் பாராட்டு தெரிவித்திருந்தார்கள். கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது மதத்தை முன்னிலைப்படுத்தி தற்போதைய ஜனாதிபதிக்கு எதிராக அவதூறு பிரச்சாரங்களை சிலர் முன்னெடுத்துச் சென்றதாகவும் அவை அனைத்தும் உண்மைக்கு புறம்பானவை என்பது தற்போது உறுதியாகியுள்ளதாகவும் இதன்போது மகா சங்கத்தினர் சுட்டிக்காட்டினர். இருப்பினும் இதுபோன்ற அவதூறு பிரச்சாரங்கள் எதிர்காலத்திலும் முன்வைக்கப்படலாம் என்பதனால் அது குறித்து அவதானத்துடன் செயற்படுமாறும் மகா சங்கத்தினர் ஜனாதிபதியிடம் வலியுறுத்தியிருந்தார்கள். அத்தோடு சம்பிரதாய அரசியல் முறை மாற்றப்பட வேண்டும் என்பது ஜனாதிபதி தேர்தல் முடிவுகளூடாக தெரிய வந்திருப்பதாக சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அவதூறுகளால் தமது தரப்பினர் குறித்து தோற்றுவிக்கப்பட்ட பிம்பத்தை மக்கள் புறக்கணித்திருப்பதால் அவை அனைத்தும் போலிகள் என்பது உறுதியாகியுள்ளது என்பதையும் சுட்டிக்காட்டினார்.
இதன்போது புதிய அரசியலமைப்பு குறித்தும் மகா சங்கத்தினர் ஜனாதிபதியிடம் வினவியிருந்தார்கள். அதன்படி புதிய அரசியல் அமைப்பொன்று கொண்டுவரப்பட வேண்டும் என்பதே தமது நோக்கமாகும் என்றும், நீண்ட கலந்துரையாடல்கள் மற்றும் பொதுமக்கள் வாக்கெடுப்பின் ஊடாக மாத்திரமே அதனை செய்ய எதிர்பார்த்திருப்பதாகவும், கடந்த அரசாங்கங்கள் அரசியல் அமைப்பு திருத்தங்களை தமது தேவைகளுக்கு ஏற்ப செய்து கொண்டதாகவும், மக்களின் தேவைக்கு ஏற்ப திருத்தங்கள் செய்யப்படவில்லை என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். எவ்வாறாயினும் நாட்டை ஓரளவு ஸ்திரப்படுத்தி மக்கள் எதிர்பார்ப்புக்கு அமைவாக புதிய அரசியல் அமைப்பொன்றை கொண்டு வர எதிர்பார்ப்பதாகவும் இதன்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கின்றார். இலங்கையின் அரச புலனாய்வு கட்டமைப்பில் ஒரு பெரிய மாற்றம் நிகழ்ந்திருக்கின்றது. அரச புலனாய்வு சேவையின் புதிய பணிப்பாளராக பிரதி பொலிஸ்மா அதிபர் தம்மிக்க குமார நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இதற்கு முன்னர் குறித்த பதவியில் இருந்த மேஜர் ஜெனரல் சுரேஷ் சாலே ஓய்வு பெற்றதை அடுத்து இந்த நியமனம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் சுரேஷ் சாலே நேற்றைய தினம் முதல் பதவியிலிருந்து ஓய்வு பெற்றதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. முன்னதாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பாக பிரித்தானிய ஊடகம் ஒன்று கிழக்கு மாகாண முன்னாள் முதல்வராக இருந்த சிவனேசத்துறை சந்திரகாந்தனின் இணைப்பாளர் ஆசாத் மௌலானாவை சுட்டிக்காட்டி சுரேஷ் சாலே மீது குற்றம் சுமத்தியிருந்தது. எனினும் அந்த குற்றச்சாட்டுக்களை சுரேஷ் சாலே மறுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அத்துடன் அந்த ஊடகத்திற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப் போவதாகவும் சுரேஷ் சாலே எச்சரிக்கை விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தான் தற்பொழுது சுரேஷ் சாலேவின் ஓய்வுக்கு பின்னராக அரச புலனாய்வு சேவைக்கு புதிய பணிப்பாளராக தம்மிக்க குமார நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இந்தியாவின் பாதுகாப்பு நலன்களுக்கு பாதகமாக இலங்கை நிலப்பரப்பு ஒருபோதும் பயன்படுத்தப்பட மாட்டாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளதாக இந்திய உயர்ஸ்தானிகராலயம் அறிவித்திருக்கிறது. இலங்கைக்கான விஜயத்தை மேற்கொண்ட இந்திய வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கருடனான சந்திப்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை குறிப்பிட்டதாக இந்திய உயர்ஸ்தானிகராலயம் வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இனப்பிரச்சினை மற்றும் நல்லிணக்க செயற்பாடுகள் தொடர்பில் கவனம் செலுத்திய ஜெய்சங்கர் இலங்கையின் ஐக்கியம், பிராந்திய ஒருமைப்பாடு மற்றும் இறையாண்மையை பேணுவதன் மூலம் சமத்துவம், நீதி, மரியாதை உட்பட அனைத்து சமூகங்களின் அபிலாஷைகளுக்கும் இந்தியாவின் ஆதரவை வலியுறுத்தினார். அரசியல் அமைப்பின் 13வது திருத்தத்தை முழுமையாகவும் வினைத்திறனாகவும் அமுல்படுத்துவதும் மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்துவதும் இந்த நோக்கங்களை இலகுவாக்கும் என அவர் மேலும் குறிப்பிட்டிருக்கிறார். மோட்டார் போக்குவரத்து திணைக்கள உயர் அதிகாரியொருவர் லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டின் கீழ் இப்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார்.
பேருந்துகளின் பூரண உரிமையை உரிமையாளருக்கு மாற்றுவதற்காக 2 லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்ற மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் நாரஹேன்பிட்டி அலுவலக பிரதி ஆணையாளர் உட்பட 3 பேரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவு வழங்கியுள்ளது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழு நீதிமன்றில் சமர்ப்பித்த அறிக்கையின்படி 2 தடவைகளில் 2 லட்சம் ரூபாய் லஞ்சத் தொகை பெறப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு சந்தேக நபர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு லஞ்ச ஊழல் ஆணைக்குழு நீதிமன்றில் கோரிக்கை விடுத்துள்ளது. முன்வைக்கப்பட்ட உண்மைகளை பரிசீலித்த நீதவான் குறித்த சந்தேக நபர்களை எதிர்வரும் 8ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு செய்தி தொகுப்பில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உமாசங்கர் ஆரூரன். தொடர்ந்தும் samugam மீடியாவோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.